சீர்காழியில் இருக்கிற இந்த தொகுதியில் இருக்கிற ஒரு 250 இளைஞர்கள் ஆளுக்கு ஒரு 100 100 ஓட்டு. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு ஆளு 5000 ஓட்டு 10,000 ஓட்டு வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் 100 100 ஓட்டு உள்ள ஒரு 250 இளைஞர்களை நம்முடைய அருமை சகோதரர் கருப்பு சரவணன் அவர்கள் இங்க இருக்கிற இந்த மாவட்டங்களிலே தயார் செய்து விட்டால் 250 பேர் அவன் பங்கும் பங்காளி உறவினர்கள் சொந்தக்காரர் குடுப்பன குழுவம் வைப்பவன் வேல்முருகன் என்றவர் ஆரம்பிச்சிருக்கிற புதிய கட்சியில இருக்கிறாரு, மாவட்டமா இருக்கிறாரு, மாநிலமா இருக்கிறாரு, ஒன்றியமா இருக்கிறாரு. அவர் அவருடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும், அவர் அவருடைய கட்சியினுடைய பெயருக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவருடைய உறவுகள் 100 100 ஓட்டு போட்டா 250 பேர் இன்ட்டு 100 20,000 ஓட்டு. வட தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒரு 100 தொகுதிகளை நாம் தேர்வு செய்து, தென் தமிழ்நாட்டில் நமக்கு வலுவாக இருக்கின்ற கட்சி பலமாக இருக்கின்ற தொகுதிகளை தேர்வு செய்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தபட்சம் ஒரு 10,000 இருந்து 15,000 வாக்குகள் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மானமுள்ள தமிழர்களை அளிக்கும் தமிழ் மக்கள் அளிப்பார்கள் என்கிற நிலையை உருவாக்கினா இந்த நாட்டில் இருக்கிற பெரிய கட்சிகளை யாருக்கிட்ட தேடி வருவான்? கருப்பு சரவணன் எங்க, சிவா எங்க, அங்க உட்காந்துக்கிற வாத்தியார் எங்க, சம்பந்த் எங்க, இங்க காவேரி அண்ணன் எங்க, காமராஜ் எங்க, ஜெயலட்சுமி எங்க, தவமணி எங்க, முனியன் எங்க, சின்னதுரை வாத்தியார் எங்கன்னு தேடிட்டு அவன் வருவான். நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளால கூட நினைக்கலாம், என்ன நம்ம எம்எல்ஏ இப்ப எங்கேயாச்சும் போய் சீட்டு வாங்குவாரா, எம்பி தேர்தல் என்ன ஆகும், ஒண்ணும் வேணாம், நமக்கு கவலையப்படாது. நம்ம என்ன வயசு, 40 வயசு. தமிழ்நாட்டில் இங்க வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பொதுமக்கள் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 40 வயசுல கட்சியை தொடங்கி நடத்துற இளைஞன் எவன் இருக்கிறான்? வேல்முருகனை விட்டா எல்லாம் ஓல்டு கேஸ், எல்லாம் 90, 84, 80, 79, 69, எல்லாம் ஹார்ட் அட்டாக்கு, சுகர் பேஷண்ட், எல்லாத்துக்கும் நீரிழிவு நோய், கிட்னி ஃபெயிலியரு, எல்லாம் இந்த கேஸ் தான் இருக்குது. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க அப்படியே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டுல சொல்லுவாங்களே, ஓடுற பாம்பை மிரிக்கிற வயசுன்னு. அந்த ஓடுற பாம்பை மிரிக்கிற வயசு தமிழ்நாட்டு இளைஞர் கூட்டம் அனைத்தும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கும். அப்ப மேடையில் உட்கார்ந்து இருக்கிற தலைவர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி பதவி தானா தேடி வரும். பதவிக்காக நம்ம அவங்ககிட்டையும் போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாரிடத்திலும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, ஈழத்தில் என் இனம் அழிக்கப்படுகின்ற போது, ஈழத்தில் என் தாய் தந்தைகளை என் தங்கைகளை கற்பழிக்கப்பட்ட போது, வலைமுகாம்கள் வைத்து சிதைத்து ஒழிக்கப்படுகின்ற போது, அங்கு உணவுக்கும் உடைக்கும் குடிநீருக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வாய்ப்பில்லாமல் அல்லல் பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு விடியலை பிறக்க வேண்டும் என்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறதோ, ரயில் மறியல் போராட்டம் கட்சி ஆரம்பிச்சு 3-6 மாசத்துல என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டில் 40,000 பேர் சிறைக்கு வருவதற்கு ரயிலை மறித்தார்கள். இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகிறதுக்கு வந்தாங்க, மந்திரி ஆக்கி விடுவாங்க வந்தாங்க? இல்ல. நான் தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் ஊடகத்தின் நண்பர்களின் மூலமாக, பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஈழ பிரச்சனையில் நான் எடுக்கிற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு, நான் எடுத்து வைக்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு, என் கருத்தில் இருக்கிற நியாயத்தை உணர்ந்து கொண்டு, சாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்களிலே இன்றைக்கு சீர்காழியில் இங்கு திரண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நான் எல்லாம் எல்லாருக்கும் என்ன ஆளுக்கு வண்டிக்கு தலை 10,000 குவார்டர் பாட்டில் பிரியாணியா கொடுத்தா இல்லையே. நாங்கள் ஒரு தெளிவான ஒரு இளைய சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். எம் இனத்திற்கு ஒரு துன்பம் என்று சொன்னார், எம் இனத்திற்கு ஒரு துயரம் என்று சொன்னால், உடனடியாக ஒரு 1000 இளைஞர்கள் தமிழ்நாட்டில் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் ஒரு எதிர்வினை ஆற்றுவதற்கு, ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்வினையை பதிவு செய்வதற்கு, பக்கத்தில் 10 மைல் தூரத்தில் எமக்கு சொந்தமான புதுக்கோட்டை மன்னருக்கு சொந்தமான என்னுடைய பூமி கச்சத்தீவில் என் மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற சொல்லும் போது சிங்கள இனவெறி அரசு அவரை உயிரோடு கொலை செய்கின்ற போது அடுத்த நிமிடம் 1000 பேர் இன்றைக்கு நாகை மாவட்ட ஆட்சித்தலைவரை முற்றுகையிடுவோம் என்று சொல்லுகிற இளைஞர்கள் மத்திய தொடர்வண்டி நிலையத்தை முற்றுகையிட்டு இந்தியாவில் எந்த மூலைகளிலும் தொடர்வண்டி இயக்காது என் மீனவன் படுகொலை செய்யப்பட்டான் என்கிற உணர்வை ஊட்டுவதற்கு ஆயிரம் ஆயிரம் தமிழ் இன உறவுகளை, என் தொப்புள் கொடி உறவுகளை சிங்கள பேரினவாத அரசு கற்பழித்து கொலை செய்த போது வேடிக்கை பார்த்த இனம். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு நிலை வருகின்ற போது ஒரு 1000 பேர் நாங்கள் சிறைக்கு போறோம். மாவட்டத்துக்கு 1000 பேர் சிறை செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்குங்க. நீங்க ஒண்ணு திமுக அண்ணா திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 5 ஆண்டுகளில் உங்கள் இல்லம் தேடி அவர்கள் யார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டன் என்று இல்லம் தேடி பெரிய கட்சிகள் நம்மை தேடி வரும். நம்ம யார் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா களத்துல இறங்கி விளையாடுவதற்கு தயாராக இருக்கிற இளம் சிங்கங்களும் புலிகளின் கூட்டம், இளம் புலிகளின் கூட்டம்.
இந்த கூட்டம் இங்க வந்திருக்கிற வயசுல பாரு, இங்க வந்திருக்கிற கூட்டத்தெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் கொஞ்சம் ஏஞ்சி பார்த்து முகத்தை பாருங்க. ஏதாச்சும் ஒரு 80 வயசுக்கு மேல இருக்கிறதா, 60 வயசுக்கு மேல இருக்கிறதா, ஒரு 10 பேரை தவிர இந்த கூட்டங்கள் தான் எதிர்கால அரசியலை தீர்மானிக்க போகின்றன. ஆக அந்த எதிர்கால அரசியல் என்ன அரசியல்? என் தமிழகத்திற்கான வாழ்வுரிமைக்கான அரசியல். இன்னைக்கு லஞ்சம், ஊழல், கல்வி, இன்னைக்கு என்ன கல்வி வியாபாரமாக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவக் கல்லூரி சீட்டு இன்னைக்கு 1 கோடி ரூபாய். டெல்டா மாவட்ட மக்கள் விட்டு பிள்ளை செல்வங்கள் போய் எந்த கல்லூரியில பணம் கொடுத்து வாங்க முடியும்? அரசாங்கம் நடத்த வேண்டிய கல்வி இன்றைக்கு யார் நடத்துறா? தனியார் நடத்துறா. தனியார் நடத்துற சாராய கடையை பூரா அரசாங்கம் நடத்துது. இதெல்லாம் இந்த நாட்டுல கேட்கக்கூடிய துணிந்த அரசியல் கட்சி இல்ல. ஏன்னா செய்யற கட்சியோட தான் நம்மளும் கூட்டு பொரியல் வைக்கிறோம். அப்புறம் எங்க போய் அங்க கேட்கறது? நாளைக்கு அம்மா கூட்டி நம்மளை கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம அம்மா கிட்ட அம்மா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, கொஞ்சம் டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுங்க, எத்தனை குடும்பத்தினுடைய தாலி அறுக்கப்படுது, எத்தனை இளைஞர்கள் குடிச்சிட்டு டூ வீலர்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி சாவறான், லாரியில முட்டி சாவறான். கேரளா மீன்பாடி வண்டி போகும்போது கடலூர் ஓட்டில இருந்து கேரளா போறதுக்காட்டி தமிழ்நாட்டுல குறைஞ்சது ஒரு நாளைக்கு 10 பேர் ஆக்சிடென்ட்ல சாவறான். எப்படி நடக்குது? குடிக்கு அடிமையா இருக்கிறான். இன்னைக்கு பள்ளி கூட இந்த தனியார் கான்வென்ட், இந்த தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் என்ன செஞ்சுட்டு இருக்கா? கல்வி கொள்ளடிச்சிட்டு இருக்கான். ஒரு எல்கேஜி சீட்டு சென்னையில 3 லட்சம் ரூபாய், ஒரு டிரான்ஸ்பர் வாத்தியாருக்கு டிரான்ஸ்பர் 5 லட்சம் ரூபாய், தலைமை ஆசிரியருக்கு 7.5 லட்சம் ரூபாய். நாடு எங்க போயிட்டு இருக்குது பாக்குறான். இங்க இருக்கிற நம்ம சின்ன சின்ன அதிகாரிகள், சின்ன சின்ன அமைச்சர்கள் இவன் பாக்குறான். என்ன டெல்லியில 1.5 லட்சம் கோடின்றாங்க, 2 லட்சம் கோடின்றாங்க, 3 லட்சம் கோடின்றாங்க. ராணுவ வீரர்களுக்கு குடியிருப்பு கட்டுறான்னா அதுல ஊழல்ன்றான். காமன்வெல்த் மாநாடு விளையாட்டுக்கு கூட்டம் நடத்துறான்னா அதுல ஊழல்னு சொல்றான். ஆக அவன் எல்லாம் கோடிக்கணக்கில் அடிக்கிறான். நம்ம அட்லீஸ்ட் வர்ற விவசாயிகள்கிட்ட ஒரு டிரைவருக்கு, கண்டக்டருக்கு, போலீஸ்காரனுக்கு, ஒரு வாத்தியாருக்கு, ஒரு பியூனுக்கு, சத்துணவு ஆயாவுக்கு, சத்துணவு அமைப்பாளருக்கு இவன் அடிக்கிற கொள்ளை, இவன் வாங்குற கையூட்டு, எல்லாவற்றையும் லஞ்சம், எல்லாவற்றையும் ஊழல். சரி, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் ஆட்சியாளர்கள் கொள்ளையடிச்சுட்டு போறீங்க. உன் இனத்துக்குன்னு ஒரு கேடு வருகின்ற போது, உன் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற போது, உன் மக்களின் உரிமைகள் பாதிக்கப்படுகின்ற போது, இப்படி எல்லாம் அடிச்சு வச்சிருக்கிற கொள்ளை, அந்த கொள்ளையில் இருக்கிற கொஞ்சம் பணத்தை எடுத்து செலவு பண்ணி உங்களை மதிக்காத, உங்களை தூக்கி போட்டு எறும்பாக மிதிக்கிற இந்த மத்திய அரசுக்கு எதிராக என்ன பாச்சு மைக்கு
மைக்கே போன் பேசாதீங்க, போன் பேசாதீங்க.
என்ன ஆச்சு? இந்த மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் இப்படி என்னுடைய திட்டக்குழுல போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கறாங்க 50,000 கோடி வேணும்னு. அங்க இருக்கிற மாண்டன் சிங் அலுவலியான்னு ஒருத்தர் சொல்றான், அதெல்லாம் உனக்கு தர முடியாது, 37,000 கோடி தர வாங்கிட்டு போன்றான்.
ஆனா நரேந்திர மோடி காங்கிரஸ் பிஜேபி சண்டை போட்டுக்கிறான். ஒருத்தவங்க ஒருத்தவங்க சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல விவாதம் பண்ணிக்கிறான், திட்டிக்கிறான். டிவியில உட்காந்து ஒருத்தவங்க ஒருத்தன் நேருக்கு நேரம் அடிச்சுக்காத ஒரே சண்டை போட்டுக்கிறான். அங்க போய் இப்ப பாவம் பத்திர செத்து போட்டாங்க. செத்து போனவங்க பணத்தை கூட்டு வர்றதுல இவன் தூக்கூட இந்த கட்சிக்காரன் தூக்கூட அந்த கட்சிக்காரன் கூட்டு அங்க போய் அரசியல் பண்ணி அங்க போய் அடிச்சுக்கிறான். ஆனா இவங்க பாருங்க, மோடி 50,000 கோடி ரூபாய் கேட்கிறாரு எங்க குஜராத்துக்கு. உடனே குஜராத் அரசுக்கு மத்திய அரசு 50,000 கோடி அல்வா மாதிரி கொடுக்குறான். ஆனா தமிழ்நாட்டுக்கு இங்க டெல்டா மாவட்ட விவசாயிகள் போயிச்சு போச்சு, வயசு காஞ்சி போச்சு, தற்கொலை பண்ணிக்கிறான், படிக்கிறதுக்கு படிக்க வைக்க முடியல. இவங்களுக்கு நிவாரணம் கொடுறான்னா இவங்களுக்கு ஏக்கருக்கு 1000 ரூபாய் தரட்டுமா, ஹெக்டருக்கு 2000 ரூபாய் தரட்டுமா? இங்க வந்து நமக்கு பிச்சை போடுறோம். தானே புயல் ஏற்பட்டது கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் அடியோடு மாண்டு போனது. தமிழக அரசு 5500 கோடி ரூபாய் கேட்டு கடிதம் எழுதினாங்க, வேண்டுகோள் வச்சாங்க. மத்திய குழு பார்வையிட்டு போச்சு. வெறும் 500 ரூபாய் பிச்சை போட்ட 500 கோடி, மீதி 5000 கோடி கொடுத்தாங்க. நாம் வேண்டுகோள் வச்ச உண்ணாவிரதம் இருந்தோம். இந்த 3 மாவட்ட மாணவருடைய கல்வி கடனை தமிழக அரசும் மத்திய அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணவர் சமூகம் வாங்கிய கல்வி கடனை ரத்து செய்ய வேண்டும். செவி சாய்க்கப்பட்டதா? கேட்பதற்கு யோக்கியதை இருக்கிறதா? நாதி இருக்கிற நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு, தேசிய கட்சிகளுக்கு பேசுற. ஆக இதுக்குத்தான் நான் சொல்லுகிறேன், என்எல்சியில மின்சாரம் வேணும்னு சொல்லி நம்ம தான் 40,000 பேர் திரண்டு முற்றுகிட்டோம். அண்ணா திமுக போராட வரல, திமுக போராட வரல, காங்கிரஸ் போராட வரல, பாரதிய ஜனதா போராட வரல, கம்யூனிஸ்ட் தேசிய கட்சிகள் போராட வரல. ஏன்னா அவங்களாம் அதை பத்தி கவலையே கிடையாது. அவங்க தேர்தல் வருது, கூட்டணி வைக்கிறாங்க, எல்லாம் கூட்டு பொறியில ஒன்னா கலக்குது, ஓட்டுக்கெல்லாம் இப்ப எல்லாம் 5000. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் தாய்மாரெல்லாம் சிரிக்குது, ஓட்டுக்கு 5000 ஒண்ணு. பாவம் நம்ம மக்களுக்கு அன்னைக்கு நாச்சும் 5 வருஷத்துக்கு ஒரு முறை பாதி பசங்க 5000 கொண்டாந்து கொடுப்பாங்களா அப்படின்னு நிலைமை அப்படி. ஆக நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் கட்சியில வந்து சேர்றவங்களுக்குலாம் நான் சொல்லியிருக்கிறேன், பத்திரிகைக்காரங்களுக்கு தெரியும், என்னோட நண்பராக பழகின்ற நண்பர்களிடத்துல சொல்லிருக்கேன். நாங்க இப்போதைக்கு எடுத்த உடனே நாங்க எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், வாரியம் ஆகணும், சேர்மன் ஆகணும், அகராட்சி பிடிக்கணும், ஆட்சி பிடிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க மாற்றப்பட வேண்டியவை நிறையாக இருக்கிறது. என் இளைஞர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டியவை நிறையாக இருக்கிறது. என் தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்காக களமிறங்கி மக்களை திரட்டி போராட வேண்டிய ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. என் ஆதிக்க சமூகம், ஆதிக்க அரசுகள் என் மக்களை ஒரு புல்லுக்கு கூட மதிப்பில்லாமல் நசுக்கின்ற ஒரு சூழல் இந்த மண்ணிலே நிலவி கொண்டிருக்கிறது. உலக அரங்கில் தமிழன் என்று சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்பமிடமாக இன்றைக்கு மதிக்கின்ற மத்திய அரசுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கேயோ இருக்கிற ஒரு சீக்கியனுக்கு ஆஸ்திரேலியாவிலே இன்றைக்கு அவன் இன்றைக்கு தலப்பாய் அணிய முடியவில்லை என்று சொன்னால் இந்திய நாட்டின் பிரதமர் ஓடோடி சென்று அந்த சீக்கியன் தலப்பாய் அமைவதற்கு அந்த நாட்டிலே சட்ட திருத்தத்தை செய்கின்றார். ஆனா என்னுடைய ஈழ உறவுகளை 1.5 லட்சம் பேரை கொன்னுட்டான்டா பாவி. அந்த பாவியை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அமெரிக்கா கொண்டு வருகின்ற தீர்மானத்தை திருத்தம் செய்து அதை வலுவுள்ள தீர்மானமாக மாற்றி அவனை சர்வதேச நீதிமன்றத்தில் போர் குற்றவாளியாக நிறுத்தி விசாரிப்பதற்கு நடவடிக்கை எடுனான்னா இங்க இருக்கிற மன்மோகன் சிங் சொல்றேன், அண்டை நாடு, நாங்க அண்டை நாடுல எப்படி தலையிட முடியும்? ஆனா அண்டை நாடாச்சு, அப்புறம் என்ன நொட்டத்துக்கு ராணுவ பேச்சு? என் மீனவர்களை சிங்கள ராணுவம் சொல்றான், துப்பாக்கி கட்டா அடிச்சு கொல்றான், வலைகளை கைப்பற்றான், படைகளை உடைத்து எறிகிறான். இங்க கேட்டா அது அண்டை நாட்டு ராணுவம், அண்டை நாட்டு ராணுவத்தை நாங்க என்ன பண்ண முடியும்? அந்த அண்டை நாட்டு ராணுவத்துக்கு என்ன மதித்த கொடுக்கறதுக்கு 10,000 கோடி ரூபாய் கொடுத்த? அந்த அண்டை நாட்டு ராணுவத்தை என் தமிழீழ விடுதலை புலிகளும் கரும்புலிகளும் என் கரும்புலிகள் அங்கு வெடித்து சிதறி காட்டு நாயக்கர் விமானத்தளத்தை இன்றைக்கு தரமட்டமாக்கிய போது, பலாலி விமான தளத்தை அடித்து நொறுக்கி தரமட்டமாக்கிய போது, கொழும்பு துறைமுகத்தை என் கரும்புலிகள் மில்லரும் என்னுடைய தங்கைகளும் கட்டிப்பிடித்து முத்தமிட்டு வெடித்து நிர்மூலமாக்கிய போது, இலங்கை பொருளாதாரத்தை அழித்தொழித்த போது என் உயிர்களை தியாகம் செய்து 10,000 கோடி ரூபாயும் 50,000 கோடி ரூபாயும் இந்திய அரசு அள்ளி கொடுத்து புலிகளுக்கு எதிராக போர் செய்வதற்கு உதவியிலே எதுக்குடா உதவுறீங்க? யார் பணத்துல உதவுறீங்க? தானே புயல் வந்தா எங்களுக்கு நிதி இல்ல, வெள்ள நிவாரணம் வந்தா எங்களுக்கு நிதி இல்ல, எங்க தஞ்சை பூமி கரண்டு போய் நாங்க செத்து போனால் எங்களுக்கு நிதி இல்ல, மத்திய தொகுப்பில் மின்சாரம் கேட்டால் மின்சாரம் இல்ல, எங்கள் தமிழக உற்பத்தியில், எங்கள் வேர்வையில், எங்கள் ரத்தத்தில், எங்கள் நிலத்தில் உற்பத்தி செய்வதில் என்ன நிர்வாகம்? எங்கள் தண்ணி தர மறுக்கின்ற கர்நாடகத்திற்கும், அணை கட்ட மறுக்கின்ற கேரளாவிற்கும், ஆந்திரத்திற்கும் தருகின்ற யோக்கியதை உனக்கு எங்கிருந்து வந்துச்சு? இன்னைக்கு 30,000 தொழிலாளர்கள் ஒன்று திரட்டி போராடி கொண்டிருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆதரித்து களத்தில் நின்று போராட்ட களத்திற்கு துணை நின்று கொண்டிருக்கிறது. மத்திய அரசு சொல்றான் 5% பங்குகளை நாங்கள் விற்போம். தொழிலாளி எழுத்தா எங்களுக்கு என்ன, அரசியல் கட்சி எழுத்தா எங்களுக்கு என்ன? யார் விட்டு நிலத்துல யாரு சம்பாதிக்கிற பணத்தை எவனுக்கு கொண்டு போய் பீகார்ல 15,000 கோடி முதலீடு, ராஜஸ்தான்ல 10,000 கோடி முதலீடு, தமிழ்நாட்டு மந்திரிகளுக்கு, தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்களுக்கு, தமிழ்நாட்டு தேசிய கட்சிகளுக்கு. ஆக நம்முடைய விளைநிலம் பறிபோகிறது. நீங்க பாரு, Ambani, Walmart, Tata, Birla, Reliance, TVS எல்லாம் இன்னைக்கு ரியல் எஸ்டேட். இன்னைக்கு விவசாய நிலங்கள் பூரா பார்த்தா அடுமனை, பிளாட்ஸ், ப்ரமோட்டர்ஸ்.